வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
மாமேதை மார்க்சுக்கு
மாமேதை மார்க்சுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
பாசிச அரசே, பாஜக அரசே,
பாசிச அரசே, பாஜக அரசே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மக்கள் விரோத சட்டத்தை,
மக்கள் விரோத சட்டத்தை,
தேச விரோத சட்டத்தை,
தேச விரோத சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை,
வக்ஃபு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பாசிச அரசே, அரசே, பாஜக அரசே,
பாசிச அரசே, பாஜக அரசே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இஸ்லாமியர் நிர்வாகத்தில்,
இஸ்லாமிய நிர்வாகத்தில்,
இஸ்லாமிய சொத்து நிர்வாகத்தில்,
இஸ்லாமிய வகுப்பு நிர்வாகத்தில்
தலையிடும் போக்கினை,
தலையிடும் போக்கினை,
பாசிச போக்கினை
பாசிச போக்கினை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பாசிச அரசே, பாஜக அரசே,
பாசிச அரசே, பாஜக அரசே,
modi அரசே, modi அரசே,
modi அரசே, modi அரசே,
தலையிடாதே, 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 தலையிடாதே.
தலையிடாதே, தலையிடாதே.
இஸ்லாமியரின் சொத்து நிர்வாகத்தில்,
இஸ்லாமியரின் சொத்து நிர்வாகத்தில்,
இஸ்லாமிய சமூகத்தில்,
இஸ்லாமிய சமூகத்தில்,
வக்ஃபு நிர்வாகத்தில்
நிர்வாகத்தில்
தலையிடாதே, தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே.
விதைக்காதே, விதைக்காதே. இஸ்லாமிய வெறுப்பினை விதைக்காதே, விதைக்காதே. சிதைக்காதே, சிதைக்காதே. மத நல்லிணக்கத்தை சிதைக்காதே, தேச ஒற்றுமையை சிதைக்காதே. modi அரசே, modi அரசே, கைவிடு, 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 கைவிடு. இஸ்லாமிய கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பரப்புகின்ற வெறுப்பு அரசியலை கைவிடு, கைவிடு.
modi அரசே, modi அரசே,
modi அரசே, modi அரசே,
RSS அரசே, RSS அரசே,
RSS அரசே,
modi அரசே, பாசிச அரசே,
modi அரசே, பாசிச அரசே,
விரட்டாதே, விரட்டாதே,
விரட்டாதே, விரட்டாதே,
இஸ்லாமியரை விரட்டாதே,
இஸ்லாமியரை விரட்டாதே.
வக்ஃபு சொத்து நிர்வாகத்தில், வக்ஃபு சொத்து நிர்வாகத்தில் இஸ்லாமியரை விரட்டாதே. அந்நியர் இல்லை, அந்நியர் இல்லை. இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த சகோதரர்கள் யாவரும் அந்நியர் இல்லை, அந்நியர் இல்லை, அரபியர் இல்லை, அந்நியர் இல்லை. மண்ணின் மைந்தர், மண்ணின் மைந்தர், பூர்வீக குடிகளை, இஸ்லாமிய மக்களை துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே, அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே. modi அரசே, modi அரசே, பாசிச அரசே, பாசிச அரசே, கைவிடு, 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 கைவிடு. இஸ்லாமியருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை கைவிடு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. அடாவடியாக நிறைவேற்றிய, அடாவடியாக நிறைவேற்றிய வக்ஃபு திருத்த சட்டத்தை, மக்கள் விரோத சட்டத்தை, தேச விரோத சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. modi அரசே, modi அரசே,
modi அரசே, modi அரசே,
பாசிச அரசே, பாசிச அரசே,
பாசிச அரசே, பாசிச அரசே,
மக்கள் விரோத அரசே, தேச விரோத அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு,
உடனடியாக திரும்ப பெறு.
திரும்ப பெறு.
நள்ளிரவில் நிறைவேற்றிய, அடாவடியாக நிறைவேற்றிய வக்ஃபு திருத்த சட்டத்தை, வக்ஃபு திருத்த சட்டத்தை
திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். பாஜக பாசிச அரசு, பாஜக பாசிச அரசு, இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை தொடர்ந்து பரப்புவதற்கு அனுமதியோம், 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 அனுமதியோம். இஸ்லாமிய மக்கள் யாரும் அந்நியர் இல்லை, அராபியர் இல்லை, அந்நியர் இல்லை, அராபியர் இல்லை. மண்ணின் மைந்தர், மண்ணின் மைந்தர், பூர்வீக குடிகளாம் இஸ்லாமிய சொந்தங்களை, பூர்வீக குடிகளாம் இஸ்லாமிய சொந்தங்களை அந்நியப்படுத்தும் முயற்சியை அனுமதியோம், அனுமதியோம், விடமாட்டோம், விடமாட்டோம். இஸ்லாமியருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை பரப்புவதற்கு, தொடர்ந்து பரப்புவதற்கு விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். நள்ளிரவு நேரத்திலே அடாவடியாக நிறைவேற்றிய வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
modi அரசே, modi அரசே,
modi அரசே, modi அரசே,
modi அரசே, modi அரசே,
modi அரசே, modi அரசே.
அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. இஸ்லாமிய மக்கள் யாவரும் பூர்வீக குடி மக்களே ஆவர். அந்நியர் இல்லை, அராபியர் இல்லை. அநீதி, அநீதி, மாபெரும் அநீதி. வக்ஃபு சொத்து நிர்வாகத்தில் அடாவடியாக தலையிடுவது, சட்டத்தின் பெயரால் தலையிடுவது, ஜனநாயகத்தின் பெயரால் தலையிடுவது அநீதி, அநீதி, மாபெரும் அநீதி. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. மண்ணின் மைந்தர் இஸ்லாமியருக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே. modi கும்பலை அச்சுறுத்தாதே. RSS கும்பலை அச்சுறுத்தாதே.
சாவர்கார் கும்பலே அச்சுறுத்தாதே. கோல்வாக்கர் கும்பலே அச்சுறுத்தாதே. சிதைக்காதே, சிதைக்காதே, மத நல்லிணக்கத்தை சிதைக்காதே. இந்து முஸ்லிம் ஒற்றுமையை சிதைக்காதே, சிதைக்காதே. Modi அரசே, பாசிச அரசே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.